வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Tamil Saritham சேனல். R. Soodamani அவர்கள் எழுதிய Kaavalai Meeri. அதே பழைய ஓட்டு வீடு. முன் சுவர்களில் காரை முன்பு இவ்வளவு அதிகம் உதிர்ந்திருந்ததாய் அவளுக்கு நினைவில்லை. இந்த 10 வருஷங்களில் ஒரு தடவை கூடவா வீட்டுக்கு வெள்ளையடித்திருக்க மாட்டார்கள்? அல்லது அடித்தும் இவ்வளவுதான் தாக்கு பிடித்ததா? ஆட்டோவிலிருந்து இறங்கிய இந்து அதை அனுப்பிவிட்டு சுற்றியிருந்த கம்பி வேலியின் மரக்கதவை திறந்து கொண்டு காம்பவுண்டில் நுழைந்தாள். வீட்டின் முன்கதவு மூடியிருந்ததை கண்டதும் கால்கள் தயங்கின. கையில் இருந்த பிளாஸ்டிக் பழக்கூடை கனத்தது. மூடிய கதவும் சிரிப்பில்லாத முகமும் ஒன்றுதான். இரண்டிலுமே வரவேற்பில்லை. திரும்பி விடலாமா? ஆனால் இந்த வீட்டின் முன்கதவு என்றைக்குத்தான் திறந்திருந்தது? இதுதான் வழக்கம். எப்போதும் மூடல். வாசற்கதவு, கொள்ளை கதவு இரண்டுமே கடும் காவல். ரத்தினம் மாமா, காந்திமதி மாமி இருவரும் காவலர்கள். தம் 3 பெண்களுக்கும் கடுங்காவலர்கள். அந்த 3 பெண்களுமே கடைசியில் ஒவ்வொருத்தியாய் இந்த மூடிய கதவை ஏமாற்றிவிட்டு பெற்றோர் அறியாமல் இரவோடிரவாய் வீட்டை விட்டு வெளியேறி போனார்கள். இனி யாரை பாதுகாக்க இந்த கதவு மூடல்? குதிரை தப்பியோடிய பின் லாயத்தை மூடுவது என்பார்களே, அந்த கதைதான். போகட்டும், 3 குழந்தைகளை உயிரோடு இழந்த பெற்றோர் எப்படி இருக்கிறார்களோ பாவம். இந்து சுவரின் மேல் கண்களை ஓட்டினாள். அழைப்பு மணி எதுவும் தென்படவில்லை. எல்லாம் பழையபடிதான். இவர்கள் எதிலுமே மாறவில்லை. கதவை தட்டினாள். 4-5 முறை தட்டிய பிறகு கதவு திறந்தது. கதவு இருந்த இடத்தில் காந்திமதி இருந்தாள். 10 ஆண்டுகளில் உருவத்தில் அதிக மாற்றமில்லை. மாமி எப்போதுமே ஒல்லிதான். தலைமுடி இந்த குடும்பத்தோடு இந்துவுக்கு பரிச்சயம் ஏற்பட்ட காலத்திலிருந்தே வெள்ளைதான். அதென்ன கோளாரோம்மா, எங்க வம்சத்தில் வேற யாருக்குமே இல்லாம எனக்கும் மதுரையில இருக்கிற என் தங்கை ஒருத்திக்கும் 30 வயசுலேயே தலை குப்புன்னு நரைச்சிடுச்சு என்று மாமி சொல்லியிருக்கிறாள். மாமியின் நெற்றியிலும் வகிட்டிலும் இன்னும் குங்குமம் இருப்பதை இந்து நிம்மதியோடு கவனித்தாள். தாலிக்கயிற்றில் ஊக்கினால் கோர்த்து மாட்டியிருந்த 2-3 சாவிகள் மாமியின் நீல நூல் சேலையினூடே லேசாய் மின்னின. யார் என்று மாமி கேட்கவில்லை. பார்த்ததுமே பரிச்சயம் கண்களிலும் புன்னகையிலும் வெளிப்பட்டது. வா இந்து, உள்ளவா என்றாள் சகஜமாக. ஏதோ நேற்றுத்தான் சந்தித்து பிரிந்தவர்கள் போல். மாமி எப்போதுமே நிதானம்தான். இல்லாவிட்டால் ஓர் சர்வாதிகார கணவனோடு 18 வயது முதல் இந்த 63 வயது வரை குடித்தனம் நடத்தியிருக்க முடியாது. இந்து வரவேற்பறையுள் நுழைந்ததுமே காந்திமதி கதவை மீண்டும் மூடித்தாளிட்டாள். எதுக்கு மாமி, திறந்தே இருக்கட்டுமே, நாம இங்கேதானே இருக்கோம், காத்து வரும். வேணாம் இந்து, மாமாவுக்கு பிடிக்காது. அதுவும் உனக்குத்தான் தெரியுமே, அதெல்லாம் நடந்தப்புறம் அவர் கடுமை இன்னும் அதிகமாயிடுச்சு. கதவை மூடு, இது மாதிரி குழந்தைகளை பெத்ததுக்கு நமக்கு சிறைவாச தண்டனை அப்படிங்கிறார். போகுது, நீ எப்படி இருக்கே சொல்லு.
இப்படி உட்காரு. புருஷனுக்கு மாத்தலாகி ஊரை விட்டு போனாத்தான் என்ன? நாம ஒரே தெருவாசிகளாய் இல்ல, சிநேகிதங்களாய் பழகல. இப்படியா 10 வருஷமாய் வந்து பார்க்காமலேயே இருக்கிறது? கோச்சுக்காதீங்கோ மாமி. தப்புத்தான், என்ன செய்யட்டும்? இந்த 10 வருஷத்தில் அவருக்கு 3 தரம் மாத்தலாயிடுத்து. வட இந்தியாவில் நிறைய சுத்தியாச்சு. ஒவ்வொரு இடத்திலும் செட்டிலாகிற மும்முரம், குழந்தைகள் படிப்பு பிரச்சனை, வேலைக்கார பிரச்சனை, அந்தந்த ஊர் காத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற தொல்லை இல்லையா? ஏதோ ஒன்று மாத்தி ஒன்று ஊர் பக்கம் வரவே முடியல. இப்பத்தான் என் மச்சினர் பொன் கல்யாணம் வந்தது. சரி, இதை சாக்கிட்டு எல்லாருமே ஒரு நடை மெட்ராஸ் போயிட்டு வரலாம்னு கிளம்பி வந்தோம். எனக்கும் சொந்தக்காரா சிநேகிதா எல்லாரையும் பார்க்க ஒரு சான்ஸ். இந்தாங்கோ பழங்கள் கொண்டு வந்தேன், வாங்கி உள்ள வையுங்கோ. எதுக்குமா இதெல்லாம்? நீ வந்ததே சந்தோஷம். இருக்கட்டும், மாமாவுக்கு ஆப்பிள் பிடிக்குமேனு வாங்கிட்டு வந்தேன். அவருக்கு இப்போ பல்லு கிடையாது, ஆப்பிள் கடிக்கிற மாதிரி. அப்படியானால் 10 ஆண்டுகளில் ஏதோ ஒரு மாறுதலாவது நேர்ந்திருக்கிறது. பின்ன நீங்க சாப்பிடுங்களேன். நீ இவ்வளவு பிரியமா கொண்டு வந்திருக்கியே, கட்டாயம் சாப்பிடுறேன். மாமாவுக்கும் ஜூஸ் பண்ணி கொடுக்கிறேன். உட்காரேன் இந்து. முதல்ல உள்ள போய் மாமாவுக்கு ஹலோ சொல்லிட்டு வந்துடுறேன். தூங்கிட்டு இருக்கார். ஓ ஆமாம், மத்தியானம் 1ல இருந்து 2 வரை அவர் தூங்குற நேரம் இல்லை. எதுவும் மாறல போல இருக்கே மாமி. எதுவுமே மாறலம்மா, அவர் கோபம் உட்பட. மாமியின் துயரமும் தான் மாறியிருக்காது. ஆனால் மாமி அதை வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. 3 பெண்களோடு வாழ்ந்த வீட்டில் இப்போது எப்படி இருக்கும்? பாவம், கல்யாணம் செய்து கொடுத்து முறையாய் விடை தந்து அனுப்பியிருந்தால் இந்த சோகமில்லை. அவளவள் தன் வழியை பார்த்து கொண்டு திருட்டுத்தனமாய் ஓடிப்போவதென்றால். இந்து அவளை ஆழ்ந்து நோக்கினாள். காந்திமதியிடம் வெளிச்சலனம் எதுவும் இல்லை. ஆனால் அந்த கண்களின் ஆழத்தினுள் என்னென்ன அடங்கியிருக்கிறதோ. நாற்காலியில் உட்கார்ந்தவாறே கேட்டாள், உங்க பெண்களை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா மாமி? அப்போது உள் அறையிலிருந்து கர்ஜனை வெடித்தது. யார் பேசுறாங்க இந்த வீட்ல அந்த ஓடுகாலிகளை பத்தி? இந்து திடுக்கிட்டு எழுந்து விட்டாள். காந்திமதி பதற்றத்துடன் உள்ளே ஓடினாள். அவள் குரல் கேட்டது. ஒண்ணுமில்லைங்க, பதட்டப்படாதீங்க. அந்த மூதேவிகள் பேச்சு இந்த வீட்டுல ஒழிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் இல்ல, யாரது பேசினது? கோச்சுக்காதீங்க, நம்ம இந்து ஊர்ல இருந்து வந்து நம்மை பார்க்க வந்திருக்கு. ஏதோ சாதாரணமாய்த்தான் அவங்கள பத்தி. நமஸ்காரம் மாமா. அந்த உரையாடல் மேலே தொடராமல் இந்து சரையல் என்று உள்ளே நுழைந்தாள். எப்படி இருக்கேள்? தூக்கத்தில் டிஸ்டர்ப் பண்ணி எழுப்பிட்டேனா? வாம்மா. கிழதேகம் தன்னை சமாளித்துக் கொண்டு கட்டிலில் எழுந்து உட்கார்ந்தது. முகத்தில் கோபம் இன்னும் தங்கியிருந்தாலும் மரியாதை பாங்கில் சொற்கள் தாமாக உதிர்ந்தன. நல்லா இருக்கியா? உன் வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா? உட்காரு. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுல்ல நீ வடக்கே போய். பேசும்போது காற்று கலந்து வந்தது. இரு பல்வரிசைகள் ரோஸ் நிறை ஈறுகளுடன் பக்கத்து மேஜை மேல் டம்ளர் தண்ணீரில் மிதந்தன. அந்த உருவத்தைக் கண்டு இந்து அதிர்ச்சியுற்றாள். மாற்றமெல்லாம் ஒட்டுமொத்தமாய் இவரிடம் வந்துவிட்டதா? பல் இழந்த நிலை அவர் மெலிவின் குறியீடா?
பல்லை பிடுங்கிய பாம்பு. ரத்தினம் மாமா வாட்டசாட்டமான ஆகிருதி உள்ளவர். இப்போது கயிறாக இளைத்து முடி உதிர்ந்து முகமும் கண்களும் சுருங்கி உயரம் கூட குறைந்து விட்டது போல் இது என்ன ஒடுக்கம்? மகள்களை இழந்த துயரமா? ஆனால் அந்த துயரம் பாசத்தில் விளைந்திருந்ததுதானா என்று தெரியவில்லை. எப்போதுமே ஆதிக்க இயல்போடு மனைவி மக்கள் மீது அதிகாரம் செலுத்துவதில் இருமாப்பு கொண்டிருந்தவர் அந்த அதிகாரத்தை எதிர்த்து உடைத்து கொண்டு 3 மகள்களுமே வெளியேறிவிட்டதில் ஒரு சர்வாதிகாரியின் ஆணவத்தின் மீது விழுந்த அடி. அது தாங்காத துயரமா இது? அந்த கோபமா? பெண்கள் மூவரும் அவர் முன்னிலையில் உரக்கப் பேசக்கூட அஞ்சியிருந்தவர்கள். அதை செய்யாதே, இதை பேசாதே, அங்கே நிற்காதே, இப்படி சிரிக்காதே என்று சதா கண்டிப்பும் தடைகளும் தான். எவளாவது துணிந்து மறுமொழி கூற முனைந்தாள் வயதுக்கு வந்த பெண் என்று கூட பாராமல் பெல்ட்டை கழற்றி வீசுவார். எதிர்ப்புச் சுவடு தெரியாமல் மறைந்து போகும். முதல் பெண் கமலா. அவளிடம் வந்து அழுதது இப்போது நினைவிருக்கிறது. கமலாவுக்கு அப்போது 28 வயது. எங்கோ ஒரு சிற்றூரில் எழுத்தற்பணியில் இருக்கும் தம் அக்காள் மகன் தனது உடன்பிறப்புகளையெல்லாம் கடையேற்றிவிட்டு ஒரு நாள் கமலாவின் கழுத்தில் தாலி கட்ட வருவான் என்ற எதிர்பார்ப்பில் அவளுக்கு ரத்தினம் வேறு வரன் பார்க்காமலேயே இருந்தார். கமலா திருமணத்தை வெறுக்கவும் இல்லை, அதற்காக ஏங்கவும் இல்லை. ஆனால் பள்ளிப்படிப்போடு கல்வியை முடித்துவிட்டு ஆண்டு கணக்காக சும்மா வீட்டில் உட்கார்ந்திருப்பதில் அலுப்பு மிகுந்தது. ஒரு நாள் சிநேகிதி ஒருத்தியை பார்க்கப் போயிருந்தாள். பெண்கள் எங்கே போனாலும் மாலை 6 மணிக்குள் வீட்டில் இருக்க வேண்டும் என்பது தகப்பனாரின் ஆணை. கமலாவின் சிநேகிதி தான் அறிந்த ஒரு மாதர் சங்கத்துக்கு அவளை அழைத்து போனாள். அங்கு நடைபெறும் சமூக நலப்பணிகள் கமலாவை ஈர்த்தன. பிறருடன் கலந்து பழகுவதும் உதவுவதும் அவள் ருசிக்கு உகந்ததாயிருந்தது. சங்கத்திலிருந்து தோழியின் வீட்டுக்கு வந்து அங்கு சங்கத்தை பற்றி ஆர்வமாய் பேசிக் கொண்டிருந்து விட்டு வீடு திரும்பிய போது இரவு 8 மணி ஆகிவிட்டது. வாசலிலேயே ரத்தினம் காத்திருந்தார். அவளை பார்த்ததுமே எதுவும் சொல்லவில்லை. உள்ளே இழுத்து வந்தார். வாசற்கதவை மூடி தாளிட்டார். அன்று பெல்ட் பீந்து போயிற்று. அக்கா, அக்கா, நான் என்னதான் பண்ணுவேன் அக்கா? ஒன்னு கல்யாணமாகணும், இல்ல ஏதாவது ஒரு ஈடுபாட்டுல மனசு செலுத்தணும். ரெண்டும் இல்லாம இப்படி ஒவ்வொரு நிமிஷமும் அப்பா கிட்ட பயந்து அடி வாங்கி செத்து செத்து பிழைக்கிறத விட தற்கொலை பண்ணிக்கலாம். எவ்வளவு தேற்ற முயன்றும் அந்த கண்ணீர் நிற்கவில்லை. அன்றிலிருந்து சரியாய் 10 நாள் இரவு கமலா வீட்டில் இருந்தாள். கதவுகள் வழக்கம் போல் பூட்டியிருந்தன. பொழுது விடிந்த போது முன்கதவு திறந்திருந்தது. கமலா வீட்டில் இல்லை. ஒரு துண்டு காகிதத்தில் சில எழுத்துக்கள் இருந்தன. நான் போகிறேன், என்னை தேட வேண்டாம். எப்படி வந்தது இந்த துணிச்சல்? கையில் பெல்ட்டை பிடித்துக்கொண்டே தூங்கும் அப்பா, சிறு சப்தமானாலும் சட்டென்று விழித்துக் கொள்ளும் லேசான தூக்கமுடைய அம்மா, இவர்களை மீறி அவள் எப்படி கதவை திறந்து கொண்டு போனாள்? உனக்கு 2 குழந்தைங்க இருக்கு இல்ல என்றார் ரத்தினம் திடீரென்று. ஆமாம் மாமா, பொண்ணு இருக்குல்ல, ஒண்ணு. கால்ல சூடு போட்டு வை. இந்து, அவர் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டும், நீ அந்த பக்கம் வா, நாம பேசிக்கிட்டு இருக்கலாம் என்று காந்திமதி அவசரமாய் குறுக்கிட்டாள். இந்து சட்டென்று எழுந்தாள். சரி மாமா, நீங்க.
அவள் இருப்பையே அலட்சியம் செய்வது போல் ரத்தினம் மனைவியை பார்த்து, எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு அப்புறமா வம்படிக்க உட்காரு என்றார். காந்திமதியை தொடர்ந்து இந்து அறையை விட்டு வெளியே வந்தாள். பிறகு தம்ளரில் தண்ணீருடன் காந்திமதி கணவன் அறைக்கு செல்வதை பார்த்தாள். அடுத்த கணம் ரத்தினத்தின் உரத்த குரல், ஏண்டி சனியனே, தண்ணியை படுக்கையில் சிந்தாம கொடுக்க தெரியாது என்பதை தொடர்ந்து ஸ்டீல் தம்ளர் தரையில் மோதி உருளும் சப்தம் கேட்டது. மன்னிச்சிடுங்க, கை தவறி. ஈரத்தில் படுத்திருந்து நிமோனியா வந்து நான் செத்து தொலைணுங்கிறது உன் எண்ணமா? நான் வேணாம்னா ஏண்டி என் சாவுக்காக காத்திருக்கிற? உன் வயிற்றுல பிறந்த 3 நச்சு பாம்புகள் மாதிரி நீயும் கதவை திறந்துகிட்டு வெளியே நடக்க வேண்டியதுதானே? சிவசிவா, இப்படியெல்லாம் பேசாதீங்க. உங்க காலடியில் விழுந்து கிடக்கிற ஜென்மம் நான். கொஞ்சம் எழுந்திருந்தீங்கன்னா பெட்ஷீட் மாத்திடுறேன். முதல்ல குடிக்க வேறு தண்ணி கொண்டு வரேன். கொண்டு வந்து உன் தலையில் கொட்டிக்க. இந்து பெருமூச்சு விட்டாள். இந்த சூழ்நிலையிலிருந்து தப்பி ஓட அந்த 3 பெண்களும் விரும்பியதில் வியப்பில்லை. வீட்டை இப்படியும் அப்படியுமாய் நோட்டம் விட்டாள். முன்பக்க கதவு பின்கட்டு கதவு இரண்டும் மூடியிருந்தன. இந்த பிற்பகல் நேரத்தில் பாதுகாப்பு கருதி எல்லா வீடுகளிலும் இது சகஜம்தான் என்றாலும் இந்த குறிப்பிட்ட வீட்டில் இது ஒரு கடுமையான தடுப்பை ருசிப்பது போலிருந்தது. இந்த சிறையிலிருந்து அவர்கள் எப்படி தப்பினார்கள்? பகலில் வெளியே போயிருந்த சமயம் அப்படியே வீடு திரும்பாமல் மறைந்தார்கள் என்றிருந்தாலும் புரிந்து கொள்ளலாம். சொல்லி வைத்தாற்போல் மூவருமே இரவு வேளையில் துண்டு காகிதம் எழுதி வைத்துவிட்டு காவலுக்கு சவால் விடுவது போல் கதவை திறந்து கொண்டு வெளியேறினார்களே, எப்படி? அவளுக்கு ஒரு ஊகம் இல்லாமல் இல்லை. எனினும் கமலா சென்றுவிட்ட பிறகு வீட்டில் கண்காணிப்பு அதிகமாயிற்று என்பதை காந்திமதியே அவளிடம் சொல்லியிருக்கிறாள். MSc முடித்து உத்தியோகம் பார்க்கும் இரண்டாவது மகள் விமலாவை ஆபீஸுக்கும் பஸ் ஏற்றிவிட அவளே போவாள். மாலையில் திரும்பி வரும் நேரத்தில் ரத்தினம் தாம் வேலையிலிருந்து திரும்பும் போது விமலா இறங்க வேண்டிய பஸ் நிலையத்தில் சென்று காத்திருந்து அவளுடன் சேர்ந்து வீடு திரும்புவார். BA பொருளாதாரம் படிக்கும் மூன்றாவது மகள் அமலா யாரேனும் ஒரு தோழியோடுதான் கல்லூரி செல்ல வேண்டும். மாலையில் காந்திமதி கல்லூரி வாசலில் நின்று அவளை வீட்டுக்கு அழைத்து வருவாள். இரவில் வீட்டுக் கதவுகள் மூடப்பட்ட பிறகு எளிதில் உறக்கம் வராத ரத்தினம் முன்னிரவு முழுவதும் அவ்வப்போது எழுந்து வந்து வட்டார வாட்ச்மேன் போல் வீட்டுக்குள் ரோந்து சுற்றுவார். காந்திமதிக்கு ரோந்து சுத்த வேண்டிய அவசியமில்லை. லேசான ஒலி கேட்டாலும் தூக்கம் விழிக்கும் இயல்பு. எனினும் இரவு 1 மணிக்கு ரத்தினம் ஆழ்ந்து உறங்கத் தொடங்கியதும் பின்னிரவு முழுவதும் கண்காணிக்க வேண்டியது அவள் பொறுப்பாதலால் 2-3 முறை எழுந்து வந்து பெண்கள் பத்திரமாய் படுக்கையில் இருக்கிறார்களா என்று பார்த்துவிட்டு படுப்பாள். இந்த கட்டுப்பாடு நடவடிக்கைகளை காந்திமதி கேள்வி கேட்காமல் கடைபிடித்தாள். கணவனின் உத்தரவை மீறி அவளுக்கு பழக்கமில்லை. மேலும் அவளே இந்துவிடம் சொல்லியிருப்பது போல், கமலா வீட்டை விட்டு போயிட்டப்புறம் 4 பேர் 4 விதமாய் பேசுறாங்கன்னு உனக்கு தெரியும் இந்து. மறுபடியும் இந்த பெண்களும் எங்க முகத்தில் கரியை பூச வாய்ப்பு தரக்கூடாதுன்னு அவர் சொல்றது நியாயம்தானே? காலம் கெட்டு கிடக்குது பாரு. இதுங்களை ஒருத்தன் கையில் பிடிச்சு கொடுக்கிற வரைக்கும் கவனமாய்த்தான் இருக்கணும்.
அப்படியும் தப்பிவிட்டார்களே. அடுத்ததாக மூன்றாம் மகள் அமலா வெளியேறினாள். கன்சியூமர் மார்க்கெட்டிலும் லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸிலும் அவள் மனம் ஒன்றவில்லையாம். ஓவியம் தீட்ட ஆத்மா விழைகிறதாம். அவளுடைய வகுப்பு தோழிகளில் ஒருத்தி ஒரு ஓவியக் கல்லூரி முதல்வரின் மகள். அமலாவின் சில ஓவிய முயற்சிகளை எடுத்து போய் தன் தந்தையிடம் காட்டிவிட்டு வந்தவள், உனக்கு ரொம்ப நல்ல திறமை இருக்குன்னு அப்பா சொல்றார் அமலா, நீ அவருடைய காலேஜில் சேர்ந்து முறையாக கத்துக்கிட்டா பெரிய ஆர்டிஸ்டாய் வருவேன்னு சொல்றார் என்றாள். BA முடிச்சதுமே ஆர்ட் காலேஜில் சேர்ந்து கத்துக்கிறேன் அப்பா என்று வீட்டில் அமலா கெஞ்சினாள். கமலா வெளியேறி அப்போது 3 ஆண்டுகள். பல்லை பேத்துடுவேன், படமா வரையணும், அது வேலையத்த சோம்பேறிகள் பொழுதுபோக்கு. நீ படிப்பை முடிச்சு வேலைக்கு போய் சம்பாதிச்சுத்தான் உன் வரதட்சணையை சேர்த்தாகணும். நாங்க உனக்காக பண்ணி வச்சிருக்கிற 5 பவுன் நகை எந்த மூலைக்கு காணும்? என்ன நினைச்சுக்கிட்டு ஓவியம் கீவியம்னு நாக்கு மேல பல்ல போட்டு பேசுற என்று ரத்தினம் எல்ட்டை கையில் எடுத்தார். பழைய கதை மீண்டும் நிகழ்ந்தது. 2 மாதங்களில் BA இறுதித் தேர்வு எழுதி முடித்ததற்கு மறுநாள் இரவு கதவை திறந்து கொண்டு அமலா காணாமற் போனாள். அவளுடன் சேர்ந்து காணாமற் போனவை இரும்பு பீரோவில் வைத்து பூட்டிய அவளுக்காக செய்து வைத்திருந்த 5 பவுன் பெருமானமுள்ள தங்க வளையல்கள், கழுத்துச் சங்கிலி மற்றும் காந்திமதியின் 5 பவுன் பெரும் பழங்காலத்து தங்கக்காப்புகள். தான் விடுதலையை நாடி போவதாக எழுதிய ஒரு குறிப்பு அவளுடைய மிச்சமாக தங்கியிருந்தது. ரத்தினம் நெற்றிக்கண் நெருப்பானார். ஆனால் எரித்து போட எதிரில் மன்மதன் இல்லை. கோபமும் அவமானமும் அழைக்கழித்தன. எத்தனை துணிச்சல் அவரை எதிர்த்து வெளியேற! எப்படி சாத்தியமாயிற்று இது? காந்திமதியின் கண்ணில் அந்த ஓடுகாலி எப்படி மண்ணை தூவினாள்? இரவு தாயின் உணவில் ஏதேனும் மயக்க மருந்து கலந்து விட்டாளா? காந்திமதிக்கும் இதே திகைப்பு. பாவி, எப்படி போனாலோ தெரியலையே முருகா, இது என்ன மேலே மேலே சோதனை என்று இடிந்து உட்கார்ந்து விட்டாள். ஓவியக் கல்லூரி முதல்வரின் மகளான வகுப்பு தோழி முகவரியை விசாரித்து அறிந்து கொண்டு பெற்றோர்கள் அங்கு போய் விசாரித்தார்கள். அங்கும் அமலாவை பற்றி தெரியவில்லை என்று சொன்னபோது போலீஸ் ஒன்றுதான் மிஞ்சியது. முதல் பெண் காணாமற் போன போது போலீசில் சொன்னால் அவமானம் என்று இருந்துவிட்டது போல் இன்றி இம்முறை புகார் கொடுத்தார்கள். பயனேதும் கிட்டவில்லை. இப்படி பண்ணிட்டாளே பண்ணிட்டாளே என்று ஆற்றாமையில் வெதும்பினார் ரத்தினம். கூடவே மகளுக்கு என்ன ஆயிற்றோ என்ற கவலையும் இருந்திருக்கும். ரோசம் அதை காட்ட விடவில்லை. காந்திமதி மறுபடியும் சரியாய் சாப்பிடத் தொடங்க வெகுகாலம் ஆயிற்று. 2 ஆண்டுகள் கடந்தன. விமலாவுக்கு காதல் வந்துவிட்டது. அலுவலகத்தில் சக ஊழியன். அவனுக்கும் விருப்பம். அவன் பெற்றோருக்கு முழு சம்மதம். படியேறி வந்து முறையாய் பெண் கேட்டார்கள். சீர் வரதட்சணை என்று எதுவும் வேண்டாம், பெண்ணை தாரை வார்த்து கொடுத்து கட்டிய சேலையுடன் அனுப்புங்கள் போதும் என்றார்கள். காந்திமதி கணவனிடம் கெஞ்சினாள். இதோ பாருங்க, 2 பொண்ணுக நம்ம ஏமாத்திட்டு போயிட்டாளுக. இவளையாச்சும் முறையா கட்டி கொடுத்து நாமே நல்லபடி விடை கொடுத்து வீட்டை விட்டு அனுப்புவோமே. வயசு 30ஆச்சு அவளுக்கு. நமக்கும் வேற வரன் கிடைக்கல. அவ ஆசைப்படுறா. பையனும் அவன் மனுஷங்களும் நல்லவங்களா இருக்காங்க. பேசாம சரின்னு சொல்லுங்க. நம்ம வீட்டில் ஏற்பட்ட அதிர்ச்சிகளுக்கு அப்புறம் ஒரு நல்ல காரியமாவது இங்கே நடக்கட்டும். ரத்தினம் வெகுண்டெழுந்தார். என்னடி உளர்ற, அறிவுகட்ட முண்டம்? கல்யாணம் என்ன இவளாய் பார்த்து முடிவு செய்யற விஷயமா?
நான் செத்தா போயிட்டேன். அத்தனை மாப்பிள்ளை வறட்சி வந்துடுச்சா நமக்கு? அந்த 2 சிரிக்கைகள் என்னை மீறி போனப்புறம் இவளாவது எனக்கு அடங்கி நான் பார்த்து வர்ற பையனுக்கு தான் கழுத்தை நீட்டணும். நீ சும்மா கட. அந்த வரனின் பெற்றோரை அவமதித்து வெளியேற்றி விரட்டினார். திரும்பிச் செல்லும் முதுகுகளை விமலா கண்ணீர் மல்க நோக்கினாள். இரவு வெகு நேரம் வரை அழுதாள். பொழுது விடிந்தபோது அவள் வீட்டில் இல்லை. முன்வாசற் கதவுதான் திறந்திருந்தது. ஆனால் இம்முறை மகள் எங்கே போனாள் என்று மர்மமாக இல்லை. விரும்பியவனை மணந்து கொள்ளப் போவதாக எழுதி வைத்து விட்டே போனாள். 2 வாரங்களில் மாலையும் கழுத்துமாய் கணவனோடு பெற்றோரிடம் ஆசி பெற வந்தாள். ரத்தினம் அவர்களை வாசலிலிருந்தே துரத்தி அடித்தார். அதன்பின் ஓரிரு மாதங்களில் இந்துவின் என்ஜினியர் கணவனுக்கு லக்னோவுக்கு மாற்றலாகிவிட அவள் குடும்பத்துடன் சென்னையை விட்டு அகன்றாள். ரத்தினத்துக்கு மீண்டும் குடிநீர் கொடுத்துவிட்டு அவரை மெல்லச் சமாதானப்படுத்தி எழுந்திருக்கச் செய்து படுக்கை விரிப்பு மாற்றிவிட்டு அவர் படுத்த பின் காந்திமதி சமையலறைக்கு வந்து உஸ் என்று ஒரு மலையேறி வந்த பெருமூச்சு விட்டாள். இப்படி வா இந்து, இங்கே உட்கார்ந்து பேசினோம்னா அவருக்கு கேட்காது, டிஸ்டர்ப் ஆகாம தூங்குவார். நாம் விசிராந்தையாய் பேசலாம். இந்து வந்து பக்கத்தில் அமர்ந்ததும் அவளை நலம் விசாரித்தாள். கடவுள் புண்ணியத்தில் எங்களுக்கு ஒன்றும் குறையில்லை மாமி, உங்களை பத்தி சொல்லுங்கோ. சொல்ல புதுசா என்னம்மா இருக்கு? நீங்க அதிகம் மாறல, உள்ளுக்குள்ளேயே உறைஞ்சு போயிட்டேன்னு நினைக்கிறேன். மாமா தான் வெளியிலும் ஒரேடியாய் உருக்குலைஞ்சு போயிட்டார். லேசுப்பட்ட அதிர்ச்சியா அவருக்கு? பாவம், 3 அடி வாங்கிட்டாரே. கொஞ்சம் காப்பி அல்லது டீ குடிக்கிறியா இந்து? நீ கொண்டு வந்த பழத்தோட சேர்த்து சாப்பிடலாம். அப்புறமாகட்டுமே. விமலா புக்ககத்தில் நன்னா இருக்காளா மாமி? இங்கே இப்போ போக்குவரத்து உண்டா? கிடையாது. உன் மாமாவின் கோபம் 3 பேர் விஷயத்திலுமே தீரல்ல. விமலாவும் அவன் புருஷனும் இப்ப செங்கல்பட்டில் இருக்காங்க. அப்படின்னா அவளோடு உங்களுக்கு தொடர்பு இருக்கா? இல்ல இல்ல, பராபரியாய் காதல விழுந்த செய்திதான். அவரை மீறி போனவங்களோடு எனக்கு என்ன உறவு? காந்திமதி ஒரு கத்தியும் தாம்பாளமும் எடுத்து வந்து 2 ஆப்பிள் பழங்களை கழுவி தோல் சீவ ஆரம்பித்தாள். மற்ற 2 பேரை பற்றி ஏதாவது தகவல் தெரியுமா? பாவம் அமலா, எல்லாரிலும் சின்னவள். நகைகளை வேற எடுத்துண்டு போனாளே, பத்திரமாயிருந்தால் சரி. ஊருக்கு போனப்புறமும் ரொம்ப நாள் எனக்கு அவளை பத்தித்தான் கவலையாயிருந்தது. உங்களுக்கு கூட ஒரு தரம் லெட்டர் போட்டிருந்தேன். நீங்க தான் எதுவும் தகவல் தெரியாதுன்னு ஒரே வரியில் அந்த விஷயத்தை முடிச்சிட்டு நீ சௌக்கியமா நான் சௌக்கியம் பாணியில் பதில் போட்டுட்டேள். என்ன செய்யறது இந்து, அந்த சமயம் எதுவும் தெரியாமத்தான் இருந்தது. அப்புறம் தெரிஞ்சதா? பராபரியாய் காதுல விழுந்தது. அமலா முதல்ல அந்த ஓவியக் கல்லூரி முதல்வருடைய சொந்தக்காரர் ஒருத்தர் வீட்டுல போய் மறைவா இருந்தாளாம். அவள் தோழி ஏற்பாடுதான். அப்புறம் தன்னை தேடுற மும்முரம் குறைஞ்சிருக்கும்னு தோன்ற அளவு காலம் கடந்து முதல்வர் வீட்டுக்கே திரும்பி வந்து அவர் குடும்பத்தோடு தங்கி அவர் காலேஜில் சேர்ந்து பயின்றாளாம். எடுத்து போயிருந்த நகைகளை வித்து பேங்கில் போட்டு அதன் வட்டியை மாசா மாசம் தனக்காகும் செலவுக்காக அவங்க கையில் கொடுத்து வந்தாளாம். பயிற்சி முடிஞ்சு டிப்ளமோ வாங்கினதுமே அந்த முதல்வர் சிபாரிசில் ஒரு நல்ல பிரைவேட் பள்ளிக்கூடத்தில் ஆர்ட் மிஸ்ட்ரஸ் வேலை கிடைச்சுதாம். இப்போ ஆசிரியையாய் சம்பாதிச்சுக்கிட்டு கலைஞராய் ஓவியங்கள் தீட்டிக்கிட்டும் இருக்காளாம். சில ஓவிய கண்காட்சிகளில் கூட அவள் எழுதின படங்கள் வச்சிருந்தாங்களாம். இந்து அவளையே உற்று பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள்.
BA எழுதி முடிச்சாளே, டிகிரி வாங்கிட்டாளா இல்லையா? தபால் மூலமாய் பிறகு வாங்கிட்டாளாம். கன்வெகேஷனுக்கு வந்தால் ஒருவேளை எங்களுக்கு தெரிஞ்சிடுமில்ல, அதுக்காகத்தான். இந்துவின் பார்வை இன்னும் அவள் மீதே ஒட்டியிருந்தது. கமலாவை பத்தியும் இந்த மாதிரி ஏதானும் தகவல் காதுல விழுந்துதா? கமலா மதுரையில் இருக்கா? இருக்காளாம். முதல்ல ஒரு பெண்கள் நிறுவனத்தில் சேர்ந்து அவளுடைய சில சமூக பணிகளில் பங்கெடுத்துக்கிட்டாளாம். அவளுடைய ஆர்வத்தையும் அக்கறையும் பார்த்து இப்ப அவங்க நிர்வாகத்தில் நடக்கிற ஒரு குழந்தைகள் விடுதிக்கு இவளை வார்டனாய் நியமிச்சிருக்காங்களாம். இந்துவின் உதட்டோரம் புன்னகை நெளிந்தது. மதுரையில் உங்க தங்கை கூட ஒரு பெண்கள் நிறுவனத்தில் செக்ரட்டரியா இருக்காங்க இல்ல? காந்திமதி ஒரு வினாடி நிமிர்ந்து அவள் கண்களை சந்தித்துவிட்டு மீண்டும் தலைகுனிந்து தொடர்ந்து தீவிரமாய் பழங்களை அறிந்தாள். பரவாயில்லை மாமி, உங்களுக்கு 3 பெண்களை பத்தியும் நிறையவே தகவல்கள் தெரிஞ்சிருக்கு. பராபரியாத்தான். துண்டங்கள் போட்டுவிட்டேன், பழம் எடுத்துக்க என்று காந்திமதி தட்டை அவள் முன் தள்ளினாள். நீங்களும் எடுத்துக்கங்க, 2 பேருமாய் சாப்பிடலாம். எனக்கு எப்பவுமே ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது மாமி. என்ன அது? அந்த 3 பேருமே ராத்திரி நேரத்துல வெளியேறி இருக்கா. மாமா கண்ணுல விளக்கெண்ணையை விட்டுண்டு ராத்திரி பூரா வீட்டை சுத்தி வந்தவர். அட, அவராவது பாதி ராத்திரிக்கு மேல் அசந்து தூங்கிடுவார். நீங்க முணுக்குன்னா முழிச்சுக்கிற சுபாவம். உங்களுக்கு தெரியாம பாதி ராத்திரிக்கு மேல ஒருத்தி இல்ல, 2 பேர் இல்ல, முழுசா 3 பேர். எப்படி கதவை திறந்துன்னு வெளியே போனா? அதுவும் அந்த நகைகள், இரும்பு பீரோ சாவி எப்பவும் உங்க தாலி சரட்டில் தொங்கும்னு எனக்கு தெரியும். அதை எப்படி அமலா உங்க தூக்கம் கலையாம கழுத்திலிருந்து கழட்டி போய் மறுபடியும் கொண்டு வந்து மாட்டினாள்? மாமியையே இமைக்காமல் நோக்கி அவளை காந்திமதியும் நேராக சில நொடிகள் உற்று பார்த்தாள். இந்துவின் புன்னகை அவளை தொற்றிக் கொண்டது. பிறகு குபீர் என்று சிரித்தாள். நீ ரொம்ப புத்திசாலி இந்து. சிரிப்பு மறைந்து மறுகணம் முகபாவம் தீவிரமாயிற்று. பார்வை உள்நோக்காக இதயத்துள் லயித்தது. குழந்தைகளை பெத்து வளர்த்துவிட்டால் மட்டும் போதாது இந்து, அவங்க சந்தோஷமா இருக்கவும் வழி செய்யணும். நீயும் ஒரு தாய், உனக்கு புரியும். மௌனம் கவிந்தது. அவளெல்லாம் சௌக்கியமா இருக்கிறது மாமாவுக்கு தெரியுமா? தெரியும். நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாய் நான் சொன்னேன், நான் கேள்விப்பட்ட செய்திகள்னு சொல்லி. அவருக்கு ஆறுதலா இருந்திருக்கணுமே. இல்லை, இன்னும் கோபம்தான் முன்னே நிக்குது. ஓடுகாலின்னு தான் பேசுறார். தன்னை மீறி தன் அதிகாரத்தை எதிர்த்துட்டு போனாங்க என்கிற நினைப்பை அவரால் இன்னும் ஜீரணிச்சுக்க முடியல. நான் உன்னை கேட்டால் கோச்சுக்காம இருப்பேளா மாமி? கேளுமா. அவரை எதிர்த்துட்டு போக அவர்களுக்கு வழி அமைச்சு கொடுத்தது நீங்க. அப்புறமும் அவருக்கு பயந்து அடங்கின மாதிரி நீங்க நடந்துக்கிறதெல்லாம் வேஷமா? வேஷமில்லை இந்து, மனிதாபிமானம். அவருக்கு ஆதிக்க மனப்பான்மை அதிகம். பெண்களின் காரணமாய் அதில் பலமாய் அடி விழுந்துடுச்சு. யாராவது ஒருத்தராவது அந்த ஆணவத்துக்கு தீனி போடாது போனால் அவர் உடைஞ்சு போயிடுவார். காந்திமதியின் முகத்தில் மூட்டம் சூழ்ந்தது. அவர் கோபம் ஆறி மகள்களை மன்னிக்கணும்னு நான் தினம் கடவுளை வேண்டிக்கிறேன். ஒருவேளை அப்படி நடக்காமல் போனால் நடந்த உண்மையை ஒரு நாள் நான் வெளியிட வேண்டி வரலாம். அப்போ அவர் ஆத்திரம் என்மேல் திரும்பி அவங்களோட சமாதானம் ஆயிட மாட்டாரா அப்படின்னு ஒரு நப்பாசை.
இருவரும் மௌனமானார்கள். தட்டிலிருந்த பழத்துண்டங்கள் மேல் ஈ ஒன்று சுற்றி சுற்றி வந்து உட்கார முயன்றது. காந்திமதி எந்திரப்போக்காய் அதை கையால் விரட்டி கொண்டிருந்தாள். ரத்தினத்தின் குரல் இடிமுழக்கமாய் வந்தது. ஏய், எங்கேடி போய் தொலைஞ்சே? வந்து இந்த ஃபேனை முடுக்கிட்டு போ. நான் புழுக்கத்திலேயே வெந்து சாகணும்னு உனக்கு ஆசையா? ஐயோ, கோச்சுக்காதீங்க, இதோ வந்துட்டேன். காந்திமதி வாரி சுருட்டி கொண்டு எழுந்த அறையிலிருந்து ஓடினாள். முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி கதைகளை கேட்பதற்கு தமிழ் சரிதம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.